இந்த தென்மேற்கு பருவமழை வழக்கமாக ஃபஸ்ட்டு ஜூன் ஒன்று ஜூன் துவங்கும். இது பதினாறு ஆண்டுகளில் இந்த முறை இருபத்தி நான்கு மே அன்று வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இருபத்தி மூன்று மே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வழக்கத்திற்கு முன்னதாகவே துவங்கி இருக்கிறது. இது தென்மேற்கு பருவமழை குறித்தான அப்டேட்டு. தெற்கு கொங்கன் கடலோர பகுதிகளிலே இருந்த அந்த மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை எட்டரை மணி அளவில் மத்திய கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு கொங்கன் கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அது ரத்னகிரிக்கு வடக்கு வடமேற்கே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலவுகிறது. இது மெதுவாக கிழக்கு திசையில் நகர்ந்து இன்று நண்பகல் ரத்னகிரி மற்றும் தாப்போலிக்கு இடையே காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்க வாய்ப்பிருக்கிறது. இது அரபிக்கடல் பற்றி. வடக்கு வங்க